தீபாவளி வாழ்த்துக்கள். சந்தோஷம் நிறைந்த பொழுதாக நேற்றைய பொழுது சனிக்கிழமை ஸ்ரீவித்யா ராஜராஜேஸ்வரி ஆலயத்தினுடைய பொங்கல் பொங்குவதற்காக தீபாவளி திருநாளிலே அப்படியே கௌரி விரதம், கௌரி காப்பு இதெல்லாம் இருக்கின்ற நேரத்தில் ரொம்ப சந்தோஷமாக எல்லோருமே அப்படியே பாலெல்லாம் போட்டு, ஒரு சிறப்பு என்னவென்றால் இந்த குடம் அங்கே பொங்குவது பொங்கல் பானையில் இல்லாமல் குடத்திலே பொங்குவார்கள். அதுவும் இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு பொங்கல் பானையிலே. இப்போ எவ்வளவு அரிசி போடுவதென்று கூட எங்களுக்கு தெரியாது என்று அவ்வளவு பெருசாக இருந்தது. இருந்தாலும் நாங்கள் ரெண் ஒன்றரை ரெண்டு கிலோ மட்டில் போட்டது. அதுவும் கூட அளவில்லை, இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பொங்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார்கள். சந்தோஷமாக வந்தவர்கள் எல்லோருமே அப்படியே பாலெல்லாம் விட்டு அப்படியே பால் சந்தோஷமாக எங்களுடைய மனசு மாதிரி ரொம்ப அழகாக பொங்கி வந்தது. அப்படியே எல்லோரும் அம்மனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி வாழ்த்தி அந்த பால் பொங்குவது தானே சந்தோஷம். வாழ்க்கையிலே எல்லாருக்கும் ஒரு விதமான சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷம் இந்த பொங்கல். அதற்கு பிறகு வந்தவர்கள் எல்லாம் சந்தோஷமாக அரிசியிட்டு அப்படியே நல்ல அம்மாமார்கள், நல்ல அனுபவம் நிறைந்த பொங்கல் ஸ்பெஷலிஸ்ட் எல்லாமே வந்திருந்தார்கள். இருந்தாலும் எல்லாருமே பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இட்டு அப்படியே ரொம்ப சந்தோஷமான ஒரு பெரிய ஒரு பா குடத்தில் ஒரு பொங்கல், குடத்தில் பொங்கல் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான ஒரு சந்தோஷம். இதில் எவ்வளவு சந்தோஷம் இருக்கிறது. ஊர் சேர்ந்து பொங்குவதும் ஒரு தனியாக ஒரு குடும்பம் பொங்குவதும் வித்தியாசம். அந்த குடும்பங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து ரொம்ப அழகாக இந்த அம்மா அப்படியே கண்ணீர் விட்டு பக்தி மயமாக சொல்லி இருந்தார். எத்தனையோ வருட காலங்கள் ஆலயத்திற்கு போக வேண்டும் என்று இந்த ஆலயத்திற்கு எனக்கு கிடைக்கவில்லை, கண்டிப்பாக இந்த வருஷம் எனக்கு கிடைச்சிருக்கு பிள்ளை அப்படின்னு சொல்லி ரொம்ப மன நிறைவோடு போகும் பொழுது போயிருந்தார். கண்டிப்பாக சந்தோஷம். அதே நேரத்தில் வந்து அப்படியே எல்லாம் வல்ல பராக்கா வேண்டிக் கொள்கின்றார், எல்லாருக்கும் நல்லதே நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அப்படியே நாங்கள் கொஞ்சம் மெல்லிய குளிர், கடுமையான குளிர் காற்றெல்லாம் வருவதற்கு முன்னதாக அந்த ஆலயத்திற்கு போக வேண்டும் அப்படின்னு சொல்லி போவதற்கு ஆறு மணித்தியாலங்கள், வருவதற்கு ஆறு மணித்தியாலங்கள் என்றாலும் இதில் ஒரு நல்ல சந்தோஷம் கிடைத்தது எல்லாருக்குமே. வந்து இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து போய் ஒரு இடத்திலே நாங்கள் பொங்கல் பொங்குவது அப்படி என்பது ஊரிலே சில கிராமப்புறங்களிலே செய்வோம். ஆனால் இது அமெரிக்காவிலே இருக்கிறது. இது கிராமம் அல்ல, தமிழர்கள் அதிகமாக வாழ்கின்ற ஒரு இடத்திலே இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. வந்தவர்கள் எல்லாம் அப்படியே சந்தோஷமாக அதை நிறைய சுற்றி பா முதல் தடவை நிறைய பேர் வந்திருந்தோம், இல்லை வந்திருந்தார்கள். நான் இது இதனோடு ஒரு ஐந்தாறு தடவைகள் நான் அந்த ஆலயத்திற்கு போயிருக்கிறேன். ஆனாலும் எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு இடம். ஒவ்வொரு கடந்த வருடமும் சென்றிருந்தோம் நான், தேவகி எல்லாருமே. அதே மாதிரி இந்த வருஷமும் வந்து புதிய புதியவர்கள் கொஞ்சம் பேரும் எங்களோடு சேர்ந்து நேற்றைய பயணத்திலே வந்திருந்தார்கள்.
அந்த மாதிரியான சந்தோஷங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வேண்டுமாக இருந்தால் இப்படியெல்லாம் போகின்ற பொழுது அது எங்களோடு தான் வர வேண்டும் என்பதல்ல, யாரோ ஒருவர் ரோடு சேர்ந்தாவது நீங்கள் இப்படியான ஆலயங்களுக்கு கண்டிப்பாக போயாக வேண்டும், போக வேண்டும் அப்படின்னு சொல்லி நானும் இந்த காணொளியூடாக உங்களை சொல்லிக் கொள்கின்றேன். அதுதான் ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு பக்தி நிறைந்ததாகவும் ஒரு விதமான சந்தோஷங்களும் எவ்வளவு எல்லாருக்குமே எப்படி கிடைக்கிறதோ அதை அந்தந்த நேரங்களில் அவரவர்களோடு பகிர்ந்து கொள்வதுதான் சிறப்பு அப்படின்னு சொல்லி அந்த ஆலயத்தில் இன்னும் ஒரு சிறப்பும் இருந்தது. என்னவென்றால், எப்பொழுதுமே எங்களுடைய காதுகளிலே ஒரு விதமான நல்ல மந்திரங்கள்.